ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள், இளம்பருவ பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் முறை எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஒரு உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதெல்லாம் வந்து நம்ம மறந்து போன பாரம்பரியம். அதாவது ஒரு சில வீடுகளில் தான் இதை இன்னும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. எல்லா வீடு பல வீடுகளில் அது எப்படி செய்யணும்னு கூட தெரியாதவங்களும் இருக்காங்க. அதாவது பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். இது வந்து நான் உளுந்தங்களிங்கிறதுனால உளுந்து வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நான் அரை கப்பு அளவுக்கு தான் அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். தோல், அதாவது தொளி உளுந்து, அதோட கொஞ்சம் கம்மியாக பச்சரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எல்லாத்தையும் நல்லா 2-3 டைம் கழுவிட்டு ஒரு 4 ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சப்போ நல்லா ஊறிடும். அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தது இந்த மிக்சி ஜார் கழுவின தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு கிளாஸ் அல்லது 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடாகி வரும்போது நம்ம இந்த கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். அதாவது நல்லா அந்த சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம அப்படியே கைவிடாமல் கிளறிட்டே வரும்போது அதாவது ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த சுவையை வந்து தூக்கி கொடுக்குறது தான் இப்போ சால்ட்டு சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போதே கட்டிப்பதம் வர ஆரம்பிச்சிரும். இதே டைமில் நம்ம வந்து ஒரு 200 கிராம் வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா கருப்பட்டி கூட பண்ணலாம். நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் நல்லா வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். அதாவது தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் எவ்வளோ அளவு, அதாவது இனிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஊற்றிட்டு நல்லா அதையுமே நல்லா கைவிடாமல் கிளறுங்க. அதாவது நம்ம தேவைக்கேற்ப, அதாவது அது கட்டிப்பாக தான் வேணும்னா அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இல்லை நமக்கு ஓரளவுக்கு குளு குளுன்னு போதும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வரைக்கும் இது பண்ணிக்கலாம். இது வந்து சுக்கும் ஏலக்காவும் சேர்ந்து அரைச்ச தூள் தான். எப்போவுமே இந்த களிக்கு வந்து சுக்கு தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க. நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் தேவையான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் துருவல் இல்லைன்னா தேங்காய் பால் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் தான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்து கட்டிப்பாக தான் வந்துருச்சு. இந்த அளவு எனக்கு போதுமானது. இதுலேயுமே நம்ம லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்து இந்த இளம்பருவ பெண்கள் அந்த பிள்ளைங்க இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாமளுமே வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.